இன்று அதிகாலை இரண்டு மணி அளவில் சுபாங் ஜெயா சாலையில் வழிப்பறி கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்ட நான்கு ஆடவர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுபாங் ஜெயா மாவட்ட காவல்துறை தலைவர் உதவி ஆணையர் வான் அஸ்லான் வான் மமாட் தெரிவித்துள்ளார். ஓட்டுநரை மிரட்டி காரின் கண்ணாடியை உடைக்கும்படியான காணொலி பதிவின் மூலம் வழிப்பறியில் ஈடுபட்ட சந்தேக நபர்களை தேடி வருவதாக அவர் கூறினார். குளுவாங்கில் உள்ள பொதுச் சந்தையில் பள்ளி மாணவி ஒருவரை பாலியல் துன்புறுத்தல் செய்ததாக கைது செய்யப்பட்ட ஐம்பது வயது ஆடவரின் ஜாமீனை ரத்து செய்து சிறை விசாரணை மேற்கொள்ளும்படி மஜிஸ்ட்ரேட் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சம்பந்தப்பட்ட ஆடவர் பள்ளி மாணவியை தீண்டியது பொதுமக்களால் கண்டறியப்பட்டதால் தன் மீதான குற்றத்தை மறுத்து ஜாமீன் கோரிய ஐம்பது வயது அவ்வாடவரின் ஜாமீனை ரத்து செய்வது மட்டுமின்றி பாதிக்கப்பட்ட மாணவியின் வாக்குமூலத்தை நேரில் பெறவும் நீதிபதி உத்தரவிட்டார். உலக பொருளாதாரத்தில் மலேசியாவின் நிலை மேம்பட்டிருப்பதாக பிரதமர் அன்வார் தெரிவித்ததை முன்னாள் பிரதமர் மகாதிர் தீவிரமாக மறுத்துள்ளார். தற்போது பேங்க் நெகாராவில் ஐநூற்று இருபது பில்லியன் ரிங்கிட் கையிருப்பு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருப்பதை மேற்கோள் காட்டிய மகாதிர், மலேசிய அரசு கடன் எண்பத்தி இரண்டு பில்லியன் நிலுவையில் இருப்பதாக சுட்டிக்காட்டியுள்ளார். மலேசியாவின் பொருளாதாரத்தை மீட்பதாகவும் ஊழலை ஒழிப்பதாகவும் இருபது ஆண்டுகளாக ஒருவர் கூவி வருகிறார். இப்போதும் அவர் கூவிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நிதி நிலையில் மலேசியா பின்னோக்கி இருப்பதாக அன்வாரை மகாதிர் மறைமுகமாக சாடினார். அரசு ஊழியர்களின் சம்பள மாற்றங்கள் குறித்த விரிவான தகவல்கள் அடுத்த வாரம் கிடைக்கும் என்று தகவல் தொடர்புத்துறை அமைச்சர் ஃபஹ்மி ஃபாட்சில் தெரிவித்துள்ளார். அடுத்த வாரம் முதல் அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு பற்றிய பொதுவான கண்ணோட்டத்தை பெறுவோம் என்று குறிப்பிட்ட அவர், இது பதினைந்து முதல் நாற்பத்தி ஏழு விழுக்காடு வரை இருக்கும் என்று அவர் தெரிவித்தார். இன்று தனது வாராந்திர செய்தியாளர் சந்திப்பின் போது அவர் இதனை குறிப்பிட்டார். ஏராளமான சுற்றுலா பேருந்துகள், விரைவு பேருந்துகள், வணிக வாகனங்கள் மற்றும் லாரி ஓட்டுநர்கள் பணியில் இருந்தபோது போதைப்பொருள் உட்கொண்டது சோதனையில் கண்டறியப்பட்டதாக போக்குவரத்து துறை அமைச்சர் அந்தோனி லோக் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு பதிமூன்று ஓட்டுநருக்கு ஒருவர் என்ற விகிதத்தில் சாலையில் வாகனம் ஓட்டும் போது போதைக்கு அடிமையாகிறார்கள் என்று அவர் விளக்கினார். இது மிகவும் கவலைக்கிடமான சூழ்நிலை என்று அந்தோனி லோக் செய்தியாளர்கள் சந்திப்பில் தெரிவித்தார். கடலோர பகுதிகளில் உள்ள பள்ளிகளை மேம்படுத்த கல்வி அமைச்சு முடிவெடுத்துள்ளதாக கல்வி அமைச்சர் ஃபாத்லினா சிடேக் தெரிவித்துள்ளார். கடலோர பகுதிகளில் உள்ள பள்ளிகளை இது தொடர்பாக கல்வி அமைச்சு பார்வையிட்டதாக குறிப்பிட்ட அவர், பள்ளிகளின் உள்கட்டமைப்பை மேம்படுத்த உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று கூறினார். கடலோர பள்ளிகள் தொடர்பாக பல பிரச்சனைகளை அமைச்சு கண்டறிந்துள்ளதாகவும், படகுகள் மற்றும் மூன்று சக்கர வண்டிகளுக்கான நிதி தொடர்பாக நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார்.
சிலாங்கூர் இளைஞர்களுக்கு விமான எந்திர பராமரிப்பு மற்றும் பழுதுபார்ப்பு பயிற்சியை மாநில அரசு வழங்கவிருப்பதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஓராண்டு வழங்கப்படும் இப்பயிற்சி வரும் அக்டோபர் மாதம் தொடங்க உள்ள நிலையில் தேர்வு பெறும் பயிற்சி மாணவர்களுக்கு அலவன்ஸ் வழங்கப்படும் என்று உறுதி அளிக்கப்பட்டுள்ளது. எம்பிஐ எனப்படும் மந்திரி பசார் கழகம் மற்றும் G E engine service Malaysia Sendirian Berhad நிறுவனங்களின் ஏற்பாட்டிலான இந்த பயிற்சியில் ஈடுபட தகுதியானவர்கள் வரும் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் விண்ணப்பிக்கலாம் என்று கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. இதற்குரிய சிறப்பு நிபுணர்களால் மேற்பார்வையிடப்படும் இம்மாணவர்கள் வான் போக்குவரத்து துறை மற்றும் தொழில்துறை சார்ந்த பயிற்சிகளையும் பெறுவர். ஜிஇ என்ஜின் நிறுவனத்தில் தொடர்ந்து பணியாற்றுவதற்குரிய வாய்ப்பும் சம்பந்தப்பட்ட மாணவர்களுக்கு வழங்கப்படும் என்பது குறிப்பிடத்தக்கது. நாட்டிற்கு மேலும் அதிகமான முதலீடுகளை ஈர்க்கும் விதமாக சிறப்பு பொருளாதார மண்டல திட்டத்தில் தனியார் துறையினர் மற்றும் தொடக்க நிறுவனங்களை தாய்லாந்து ஈடுபடுத்த வேண்டும் என்று மலேசியா பரிந்துரைத்துள்ளது. மரியாதை நிமித்தமாக நேற்று மலேசியாவுக்கு வருகை புரிந்த தாய்லாந்து வெளியுறவுத்துறை அமைச்சர் மாரிஸ் சங்கியா போங்சாவுடன் நடைபெற்ற சந்திப்பில் இந்த பரிந்துரை முன்வைக்கப்பட்டதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் தெரிவித்தார். மேலும் வெள்ளத்தால் பாதிக்கப்படும் இரு நாடுகளின் எல்லையில் உள்ள மக்களுக்கு உதவும் நோக்கில் கோலோக் ஆற்று முகத்துவாரத்தை ஆழப்படுத்துவது குறித்தும் தாம் தாய்லாந்து வெளியுறவு அமைச்சருடன் விவாதித்ததாக அன்வார் குறிப்பிட்டார். ஓம்ஸ் அறவாரியத்தின் நன்கொடை வழங்கும் நிகழ்வு இன்று கிள்ளான் ஓம்ஸ் அறவாரிய அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் பல்வேறு தரப்பினர் நன்கொடைகளை பெற்றுச் சென்றனர். ஓம்ஸ் அறவாரியத்தின் தலைவர் ஓம்ஸ் ப தியாகராஜன் அவர்களின் குறைகளை கேட்டறிந்த பின்னர் அவர்களுக்கு உரிய காசோலைகள் வழங்கப்பட்டது. ஆலயம், பள்ளிக்கூடம் மற்றும் தனி மனித தேவை என பதினைந்து பேர் நன்கொடை பெற்றதில் மன நிறைவு அடைந்ததோடு ஓம்ஸ் ப தியாகராஜன் அவர்களின் உதவிக்கு தங்கள் நன்றியை தெரிவித்துக் கொண்டனர்.
உதவி நிதி வந்து ரொம்ப உதவியாக இருக்குது. பிள்ளைங்களோட படிப்புக்கு, அவங்களுக்கு தேவைப்பட்ட பொருள் நான் வாங்குறதுக்கு ரொம்ப ரொம்ப உதவியாக இருக்குது. அவரோட டொனேஷன் வந்து எங்களுக்கு கொடுக்கறதுக்கு அவருக்கு நாங்கள் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறோம்.
எண்பது ஆண்டு பழமையான ஆலயத்திற்கு அன்புள்ள அண்ணன் செந்தமிழ் செல்வர் ஓம் ஸ்பா தியாகராஜன் அவர்கள் முதல் தவணையாக இருபதாயிரம் வெள்ளி கொடுத்து திருப்பணிக்கு உதவி செய்திருக்கின்றார். ஓம்ஸ் சொல்லப்போனால் இது வந்து நம்ம ஸ்ரீ மகாமாரியம்மன் ஆலயத்துக்கு, ராஜீவ் தோட்ட ஆலயத்துக்கு வந்து பல தடவை உதவி செஞ்சிருக்கின்றார். ஒரு ரதம் கூட வாங்கி கொடுத்துருக்கார், மாரியம்மன் ரதம் ஒரு பத்து ஆண்டுகள் முன்பு. ஆகவே இன்றைய நிகழ்வில் நம்ம இருபதாயிரம் வெள்ளியை மு முதல் முதலாக கொடுத்திருக்கின்றார். அது நிச்சயமாக ஓம் ஐயாவுக்கு ஆலய சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இப்போ இடையில வந்து நம்ம நம்ம பள்ளியில் எஸ்ஜேகேடி லாடாங் புக்கிட் ஜலீலில் வந்து கனிவல் கனிவல் பாஷை தமிழ் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்பாடு பண்ணியிருந்தோம். நிறைய செலவுகள் வந்துச்சு. ஸோ அதனால் நம்ம வந்து ஓம் ஐயாவை பார்த்து உதவி கேட்டிருந்தோம். ஐயா வந்து நம்மளுக்கு வந்து பெரும் அளவில் நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணி அந்த நிகழ்ச்சிக்கும் வந்துட்டு அந்த செலவுகளும் கொடுத்து உதவினார். இது வந்து பெரிய உதவியாக இருந்துச்சு. ஏன்னு சொன்னாக்கா விழாவில் உள்ள அத்தனை மாணவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க, எல்லா பள்ளியிலேருந்தும் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி சப்போர்ட் பண்ணால் ப பண்ணுறதுனால நம்ம மேலும் மேலும் இதுக்கடுத்து நிறையா நிகழ்ச்சி செய்கிறதுக்கு இது ஒரு உற்சாக உற்சாகமாகவும் இருக்குது, தூண்டுகோலாகவும் இருக்குது. ஐயாவுக்கு நன்றி.
மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள தமிழ் மலர் நாளிதழை பாருங்கள். எங்களோடு இணைந்திருக்க மலர் டிவியை பதிவு செய்து கொள்ளுங்கள். உறவுகள் மகிழ்ந்திட விருப்பம் மற்றும் பகிர்வு சேவையை சொடுக்கிடுங்கள்.